கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆமென். இந்த வசனத்தில் யார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள் சொல்லி கேள்வி இருக்குது, அதிலே பதிலும் இருக்குது. பதில் மேல் பகுதியில் இருக்குது, அந்த வசனத்துடைய மேற்பகுதியில் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான்னு சொல்கிறார். இப்போ பிதாவின் சித்தம் என்ன, அது நமக்கு தேவை, தெரிஞ்சுக்கணும். பிதாவின் சித்தம் என்ன? புனித சிலுவன்கரில் வாசிக்கிறோம். பிதாவின் சித்தம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது, அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகிறது. முதலாவது பிதாவின் சித்தம் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பது. ஏனென்றால் ஆண்டவர் சொன்னார், நான் பரிசுத்தர் ஆகிய நீங்களும் பரிசுத்தராயிருங்க, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருங்க சொன்னார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனை தேவனை என்ன பண்ண முடியாது, தரிசிக்க முடியாது. அதாவது முதலாவது சித்தம் பிதாவின் சித்தம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும். ரெண்டாவது பிதாவின் சித்தம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அதே 1 தெசலோனிக்கேயர் 5:18 சொல்றாரு, எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்குது. எல்லாவற்றிற்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கணும். அதான் சங்கீதக்காரர் சொல்றார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்குன்னு சொல்றார். ஆகவே நாம் கர்த்தரை எல்லா காரியங்களுக்காக ஸ்தோத்திரிக்கணும். அதான் அதே சங்கீதக்காரர் சொல்றாரு 149ஆம் சங்கீதத்தில் 8ஆம் வசனத்தில், கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாயில கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவருடைய கையில் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்குன்னு சொல்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளை வாயில எப்பொழுதும் கர்த்தரை உயர்த்துகிற துதி இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய கையில் எப்பொழுதும் ஆண்டவருடைய வேத புஸ்தகம் இருக்கணும். ஆகவே தான் அது பிதாவின் சித்தமாக இருக்குது. ஆகவே கடைசியாக பிதாவின் சித்தம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே 1 தீமோத்தேயுல சொல்கிறாரு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், எல்லா மனுஷர் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவும் அவர் சித்தமுள்ளவர்கள். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணும். சத்தியத்தை அறிஞ்சால் மாத்திரம் போதாது, சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணும். ஆக இப்படி ஆண்டவருடைய சித்தத்தை நாம் செய்து அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, பிதாவின் சித்தம் என்ன என்பதை நாங்கள் பார்த்தோம். அந்த சித்தத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்படுத்த உதவி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.